அனைவருக்கும் வணக்கம். யார் யாரெல்லாம் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கலாம் அப்படின்றது பார்க்கலாம். கணவனுடைய ஆயுள் அதிகரிக்கணும், மாங்கல்ய பலம் நீடிக்கணும் அப்படின்னு நினைக்கிற சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஜாதகத்துல சுக்கிரனோட ராகு, கேது, மாந்தி இதெல்லாம் சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா அவங்க கண்டிப்பா இந்த விரதத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது. சுக்கிரனுக்குரிய தெய்வமான மகாலட்சுமி தாயாரை வேண்டி வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது. சுக்கிரன் சார்ந்த பிரச்சனைகள் யாருக்கு இருக்கோ அவங்க இந்த விரதத்தை கட்டாயம் கடைபிடிக்கலாம். கணவன் மனைவி பிரச்சனை, விவாகரத்து, நீண்ட நாட்களா திருமணம் ஆகாதவங்க இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். தீராத நோய் யாருக்கு இருக்கோ, மருத்துவ செலவுகள் அதிகமா யாரு பண்றாங்களோ அவங்க இந்த விரதத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியம் மேம்படும். கார், சொந்த வீடு வாங்கணும், நிறைய தங்க நகைகள் செல்வம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். கடன், நகை அடமானத்துல இருக்கு, இந்த மாதிரியான பிரச்சனைகளை யாரு சந்திக்கிறாங்களோ அவங்களும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். ராகு, கேது தசாபுத்தி நடக்கிறவங்களும் சுக்கிரன் அருளை பெறணும் அப்படின்றதுக்காக இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபடலாம். தீராத பிரச்சனையில சிக்கி தவிக்கிறவங்க, கர்ம வினைகளால் சிக்கி தவிக்கிறவங்க இந்த விரதத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது. நன்றி.